காலையிலே நானும் ஜஸ்வி எங்கே ஆட்டோவில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆக்சுவலாக வந்து காலையில் வந்து கன்வி குட்டியை வந்து மாமியார்கிட்ட ஒப்படைச்சிட்டு நானும் ஜஸ்வி குட்டியும் அவளுக்கு வந்து புதுசாக வந்து ஜஸ்விக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் கிளாஸ் வந்து சேர்த்து விட்டுருக்கோம். ஸோ அதனால சாட்டர்டே வந்து மாமா கூட்டி போயிடுவார் 12:30 மணிக்கு. சண்டே வந்து நான் தான் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா வந்து சண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கிரிக்கெட் விளையாட போயிடுவார் மாமா. அதனால வந்து சண்டே அன்னைக்கு நான் தான் கூட்டிகிட்டு போகணும். ஸோ டான்ஸ் கிளாஸ் வந்து 2 நாள் சாட்டர்டே சண்டே மட்டும் தான் நடக்கும் வீக்கெண்டில். அண்ட் எவ்வளோ பைசா என்ன அப்படின்னு டீட்டெயிலாக நான் வீடியோ மிடில் சொல்கிறேன். ஆக்சுவலாக ஜஸ்வி குட்டிக்கு வந்து இது வாங்க போனேன்னா மாமா டிஷர்ட்டு அவளுக்கு சைஸ் வந்து பத்தலை.
எஸ், நெக்ஸ்ட் மந்த் வாங்கி சொல்லிட்டாங்க.
ஆமாம், அடுத்த மாதம் வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து மட்டன் வாங்கலாம்னு சொல்லிட்டு மட்டன் கடைக்கு வந்திருக்கோம்.
ஆ ஓகேண்ணா.
அண்ட் எப்போவுமே வந்து மட்டன் அப்படின்னா இங்கே தான் வந்து மாமா வாங்குவார். ஏன்னா இங்கே தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி தான் நான் வந்து அந்த கடைக்கே வந்து அந்த நேரில் வந்து பார்க்குறேன். ஸோ பார்த்தோன்னே ஒரு அந்த இடத்தெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. இங்கேடா வாங்குவ அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தேன் அவன்கிட்ட. ஏன்னா இங்கே போனால் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உடனே வந்து கட் பண்ணி அந்த ஆட்டு ரத்தம்லாம் வந்து வேணும் அப்படின்னா உடனே வந்து வாங்கிக்கலாம். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் இங்கே தான் வந்து வாங்குவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். அண்ட் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 3000 கிட்ட வந்துச்சுங்க ஒரு மாதத்துக்கு. வீக்கெண்ட் மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும்தான் வந்து கிளாஸ் வந்து இருக்கும்.
எதுக்கு? எவ்வளோ இருக்கு அக்கௌண்ட்ல? எவ்வளோ வச்சிருக்கா? இருந்ததுன்னா போடுது.
கறி வாங்கியாச்சு. இங்கே பாருங்க, 1 கிலோ வாங்கியிருக்கேங்க. எங்கள் ஊரில் 1 கிலோ கறி வந்து 900. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக மீன் தான் வாங்கணும் ஆசை, சங்கரா மீன் வாங்கணும் ஆசை. மாமா தான் வந்து மட்டன் கிரேவி சுக்கா வந்து பண்ணணும், அதனால வந்து வேணாம் சங்கரா மீன் அப்படின்ட்டாருங்க. ஏதாவது ஒன்று வாங்கி நீ ஒழுங்காக சமைச்சு சீக்கிரம் போடுடி அப்படின்ட்டாரு. இங்கே தான் வெயிட் பண்ணுவார் பாருங்க. அந்த பாருங்க, அந்த வடை பெருசு பெருசாக இருக்கிறப்ப தான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த கடையில் தான் நிற்பாருன்னு. மாமா எனக்கு இது பருப்பு வடை மாமா. ஏய் ஜூஸ் குடிக்கிறேன் வந்தோடனே.
ஒரு பருப்பு
கண்வி ஒரு ஆள் வீட்டில் இருக்கான், ஞாபகம் இருக்கா? ஏய் ஆள் வந்து விளையாண்டு விளையாண்டு நல்லா பிரைட் ஆயிட்டடி.
யார், நானா? நான் சொட்டிங் வரணும் இப்போதான்.
ஆமாடி, வெள்ளை வெள்ளையா நல்லா வந்து கிரிக்கெட் விளையாண்டு ஸ்வெட்டிங் ஆயிடுச்சு அவருக்கு.
இந்த ஜூஸ் ஏன்
வேணா வேணா நீ குடி, நீ தான் நல்லா விளையாண்டு வந்திருக்க. கொஞ்சமா ஜூஸ் தரியா? இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இங்க ஒரு ஆள் குடிக்க சுத்தமா தர மாட்டேதுங்க. ஆமா இது வாங்கி கொடுங்க. வந்து நல்லாவே இல்லை.
பார்த்துட்டே போதும் உன்னை.
திரும்ப பட்டேசா காட்டு, காட்டு பட்டேசா. இரு, அவன் நீ விடு, அவன் திரும்ப காட்டியா. அப்பா அப்பா அவ்வளோ ரெடி அடிச்சுக்கிறேன், காட்டு
நீ காட்டு, நீ காட்டு.
காட்டு.
பட்டாசு கண்ணு கண்ணி கண்ணு பட்டாசு காட்டுறத பாருங்களேன். ஆ
வா, நீ வா, நீ காட்டு, நீ காட்டு.
ஆ ரெண்டு பேரும் அவங்க தப்பு பண்ணாங்க.
தப்பா?
ஷூ போட்டுருந்தா ஷூ எடுத்து உள்ள வைக்கல, டப்பால போட்டு வைக்கல. அவ ஷூவை வெளியே போட்டு வந்திருக்கா. நாளைக்கு திரும்ப போடும்போது ஷூ எங்கே கிடக்குன்னு தெரியாது.
அவளுக்கு அடி போடு, அக்கா ஓடுது, எடுக்காதீங்க எடுக்காதீங்க, குப்பை கொட்ட சொன்னாலே.
இங்க வா, இங்க வா, இங்க வா, காட்டு, பட்டேசா காட்டு.
நீ பட்டாசு காட்டு.
பேம்பர்ஸ்லாம் அடிபடுது. கண்ணு சிரிப்பு பாருங்க. ஏ அவ அடிக்கல, அவள்கிட்ட கூட, அவள்கிட்ட கூட என்ன பண்றான் அவன்? விழுவ போறா அவ.
குற்றால அருவியில வெள்ளத்தை
கண்ணே, என்னடி ஒட்டாரி அடி எல்லாத்தையும்.
விடு விடு.
வீட்டுக்கு வந்தோடனே கன்விக்குட்டி வந்து ஒரே ஆட்டம். ஸோ நல்லா அவங்க அப்பா கூட வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தான். நான் வந்து இந்த பக்கம் வந்து குக் பண்ணிட்டு இருந்தேன். ஆஸ் யூஷுவல் எப்பொழுதும் போல் மட்டன் குழம்பு வச்சு அதுலேருந்து கறி எடுத்து வந்து சுக்கா வந்து பண்ணுவேன். ஸோ மட்டன் கறி வந்து இன்றைக்கி நல்லாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 2-3 பீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து எலும்பு மட்டும் 2-3 பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருந்தாரு. அண்ட் டான்ஸ் கிளாஸ் வந்து இதை விட கம்மி ரேட்டில் குடுவாஞ்சையில் எங்கேயாவது டான்ஸ் கிளாஸ் இருந்தால் எங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள்.
இந்த விளக்கம்.
அறிவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதங்கி இப்போ இந்த மாதிரி கிரேவி பார்த்துக்கு வந்துருச்சு. இங்கே வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு கறி வந்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். தயிர் வந்து இல்லை, வீட்டில் தீர்ந்து போச்சு. தயிர் ஆட் பண்ணால் நல்லா சாஃப்டாக கறி வேகும். நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணுவேன் நான் எப்போவுமே மட்டன் குழம்புக்கு. அதனால வந்து இன்னைக்கு தயிர் வந்து ஒமிட் பண்ணிட்டேன். ஸோ கறி போட்டு, கறி வந்து நிறையா இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் சுண்ணா கம்மியாயிடும் இல்லை உமா?
ம்
ரொம்ப கொஞ்சமாயிடும். இந்த கறியை எடுத்து இன்னும் சுக்கா பண்ணும்போது ரொம்ப கம்மியாயிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் வந்து நம்ம வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா போட்டு எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்ற வேணாம், ஏன்னா தேங்காய் பாலில் எண்ணெய் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த மட்டனோட கொழுப்புலேயும் எண்ணெய் இருக்கும். ஸோ ரொம்ப எண்ணெய் இருந்தால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒவ்வொரு வாட்டி எண்ணெய் நிறையா ஊற்றுருவேன் இல்லை மாமா, அப்புறம் உட்காந்து எண்ணெயை அரிச்சிட்டு உட்காந்துருப்பேன்.
ம் மிதக்கும் அப்படியே என்ன.
அதனால் இந்த வாட்டி எண்ணெய் ரொம்ப கம்மியாக. இப்பயும் மிதக்கும், ரொம்ப வந்து மிதக்காது. சிக்கன் சாப்பிட்டா அந்த மனம் ஒப்பி சாப்பிட முடியல. ஐயோ பிராய்லர் கோழி எப்படி பண்ணியிருப்பாங்களோ இன்னொன்று இருக்கும்ல பாபு.
ம்
மட்டன்னா மனம் ஒப்பி சாப்பிடலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். வச்சா நல்லா தான் இருக்கும். யார் இல்லைன்னு சொன்னாங்க.
இப்படியே தானே.
ஆமாம், சூப்பராக இருக்கும்ல.
ஆனால் அது எப்படி வேகும்? சுட்ட கறி மாதிரி தான் இருக்கும்.
எண்ணெயை ஊற்றி அப்படியே சுட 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 வேக வைக்கணும்.
ஃபுல்லாக எண்ணெயிலே வேக வைக்கணும்.
அப்படி வேக வச்சுன்னு வச்சுக்கோங்க.
தண்ணியை ஊற்றாம வேக வச்சா நல்லா இருக்காதுல்ல,
அப்படியே எண்ணெய் அப்படி கறி அப்படி பிதுக்கும் போது எண்ணெய் அப்படியே ஃபியூஸ் அப்படியே ஆகணும்.
சீக்கிரம் செத்துரும்.
அண்ட் தண்ணி ஊற்றி நல்லா வந்து குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் வந்ததுக்கப்புறம் கறி வெந்ததுக்கப்புறம் அந்த கறியை எடுத்து சுக்கா வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அன்னைக்கு டே வந்து அந்த மாதிரி தான் வந்து போச்சு. அண்ட் கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பராக நாங்களும் சந்திக்கிறேன். பாய்.